வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மெய்ப்பொருள் பூஜ்ஜியம். கவி எண் பனிரெண்டு. தன் நிறைவாய் இருந்திடனும் தான் பாழாய் கருத்திற்கு தனக்கென்றோ தனிமதிப்பு ஏதுமின்றி தன்னை முன் பின்னாக சார்ந்து நிற்கும் எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் மற்றும் ஒரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட, வகுக்க, பெருக்க, கழிக்க தன் மதிப்பு மாறாத தகைமையுள்ள முழு வடிவ தனிச்சிறப்பு உடைய எண் பூஜ்ஜியமே. விளக்கம்: இறைநிலையாகிய மெய்ப்பொருள் சுத்தவெளி. சுத்தவெளியின் தன்மாற்றங்களாகிய பிரபஞ்ச தோற்றப்பொருள் அனைத்திலும் வடிவமாக, குணமாக, இயக்க ஒழுங்கு எனும் காலமாக, ஜீவன்களில் மனமாக, மனிதனில் ஆறாவது அறிவாகவும் உள்ளடக்கம் பெற்றுள்ளது. எதை சார்ந்திருக்கிறதோ அதன் பிரதிபலிப்பாகிறது. பூஜ்ஜியம் என்ற முற்றுப்பெற்ற வடிவம் பெற்ற எண் ஆகும். மற்ற எண்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை முற்றுப்பெறாத வடிவம் உடையவை. பூஜ்ஜியம் என்பது ஆரம்பிக்கும் இடத்திலேயே முடிவுறும் வடிவம் உடையது. முழுமையாக இருந்தாலும் அது பாழான மதிப்பேதும் மற்ற எண்ணாகத்தான் கருதப்படுகிறது. தனக்கு முன்பாக பிற எண்களை போடும் போதும் தனக்கு பின்னாக பிற எண்களை போடும் போதும் அதற்கேற்ப மதிப்பை கூட்டுகிறது அல்லது குறைக்கிறது. ஒன்றுக்கு முன் பூஜ்ஜியம் இருப்பதால் பத்து என்றாகிறது. ஒன்றுக்கு பின் பூஜ்ஜியம் இருப்பதால் அதன் மதிப்பு ஒன்றுதான். பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தை கொண்டு கூட்டும் போது, வகுக்கும் போதும், பெருக்கும் போதும், கழிக்கும் போதும் அதன் மதிப்பு மாறாமல் இருக்கும்படியான சிறப்புடையது ஆகும். அதுபோல இறைநிலையை மதிப்புடையதாக முன்னதாக வைக்கும் போது இறைத்தன்மையுடைய சிறப்பான மதிப்பான பொருளாக அல்லது ஜீவனாக மனித மனதிற்கு தோன்றுகிறது. இறைநிலையை பின்தள்ளி தோற்ற பொருட்களை முதன்மைப்படுத்தும் போது அதனுடைய மதிப்பும் மனதிற்கு குறைவுபடுகிறது. மனித மனம் என்ற நிலையில்தான் குறை நிறை என்ற இரட்டைகளாக உள்ளது. மனம் கடந்து அறிவு என்ற நிலையில் இரட்டைகளற்ற முழுமை பேறு கிட்டுகிறது. இறைநிலை பூஜ்ஜியத்தை போல மதிப்பு மாறாத தகைமையுடையது. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.